जय जय राम कृष्ण हरि।
जय जय राम कृष्ण हरि।
நம்ம ஒரு தடவை வாரக்கரி யாத்திரை போயிட்டு வந்தோம்னா அப்போதான் நமக்கு தெரியும் நம்மளை பகவான் எவ்வளோ சௌக்கியமாக நம்ம வீட்டில் வச்சுருக்கான். ஆனால் இவ்வளவும் சொல்கிறேனே, சிரமமாகவே தெரியாது. அங்கே வந்தா ரொம்ப ஜாலியாக இருக்கும். இல்லைன்னா இத்தனை பேர் வருவாளா? இத்தனை பேர் ஏன் வரா? சரியான சாப்பாடு இல்லை, தங்குற இடம் சரியா இல்லை, தண்ணீர் கூட சரியா கிடைக்காது. சில நேரங்களில் டேங்கரில் தண்ணி இருக்காதும்பா. அப்போ அப்படி புரோக்ஷணம் பண்ணிக்கணும். ஜெய் ராமகிருஷ்ண ஜெய் ராமகிருஷ்ண ஜெய் ராமகிருஷ்ண ஞானோபா துக்காராம் ஞானோபா கலைஞ்சு போயிட்டே இருக்கும். சில நேரங்களில் கிடையாது. ஏன் அதை பொருட்படுத்துறதுனா, சர்வ பவித்திரமா இருக்கக்கூடிய நாமம் நம்ம வாக்கில் இருக்கும்போது மீதி எல்லாம் என்ன பவித்திரம்? அதனால அவ தேகமே பவித்திரமாயிடும். பவித்ரதோ தேக வாணி புண்ணியவந்த ஜோ வதே அச்சுத சர்வகால. எப்பொழுதும் அச்சுத நாமம் சொல்லக்கூடியவர்களுடைய சரீரம் என்னைக்கும் பவித்திரமா இருக்கும். அதனால இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அவளுக்கு நாம சங்கீர்த்தனம் தான் பெரிய விஷயம். ஞானபா துக்காராம் நாமா சொல்லிட்டு போவார்கள். ஒவ்வொரு க்ஷேத்திரமா போவார்கள். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு க்ஷேத்திரத்துல இருப்பார்கள். இப்படி வாரக்கரி யாத்திரையில ஞானபா துக்காராம் ஞானபா துக்காராம் போகக்கூடிய திண்டி பல திண்டிகள். அதுல முட்டாள், பண்டிதர், பிராமணன், க்ஷத்ரியன், வைஷ்யன், சதுர்த்தன் அத்தனை பேரும் ஒரு குடும்பமாக போவார்கள். ஒரு தடவை நாங்கள் திண்டி யாத்திரை போயின்னு இருக்கும்போது ஒரு மாமி தொலைஞ்சு போயிட்டா. தொலைஞ்சு போயிட்டான்னா காணும், எங்கே இருக்கா தெரியல. திண்டி தங்கியாச்சு. ஓ, அந்த மாமியை காணுமே, இந்த லட்சக்கணக்கான கூட்டத்தில் எங்கே தேடுவேன்னு தெரியலையே. முதல் வாரியில் கொஞ்சம் கவலை இருந்தது. அந்த மாமியை திருப்பி என்ன செய்வா தெரியாது, அந்த மாமிக்கு மராட்டி பேச தெரியாதே, என்ன செய்யறது தெரியலையே. நான் தூங்கிட்டு இருந்தேன், தூக்கம் வரலை. டென்ட்டில் இருந்தோம் அந்த மாமியை காணுமே, எங்கே போனாலும் தெரியலையே, சாப்பிட்டாலா தெரியலையே, எங்கே இருக்கா தெரியலையே, கஷ்டப்படுறாலோ. நாங்கள் தேடி தேடி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. நைட்டு ஒரு 12:30 இருக்கும். இந்த மாமி பேரை அனௌன்ஸ் பண்ணுறான் மைக்கில். ஏ, எனக்கும் மராட்டி தெரியாதப்போ என்ன பக்கத்தில் வந்து நிற்பி, இதே நம்ம மாமி பேர் தான் அனௌன்ஸ் பண்ணுறானா பாரு. ஆமாம், அந்த மாமி பேர் தான். என்னவோ சுக்களே சுக்களேங்கிறான், என்ன தெரியல. என்ன என் பக்கத்தில் ஒருத்தர் சொன்னார், சுக்கு காப்பி நன்னா போட்டாலும் சொல்றானோ என்னவோ அப்படின்னு. சுக்கு காப்பி இல்லையப்பா, வேற ஏதோ விஷயம் சொல்றா. அங்க இருக்கிற வேற ஒருத்தருக்கு மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வரும். அவரை எழுப்பி, அவர் பேர் அசோக்ஜி, அசோக்ஜி என்ன அனௌன்ஸ்மெண்ட் வருது சொல்லுங்கன்னு. ஆ, உங்க மாமி பேரு சொல்லி அவ எல்லாம் தொலைஞ்சு போயிட்டாள்ல, அவ அங்க இருக்கா, ஒருத்தரும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்றா. கவலைப்பட வேண்டாம்னு சொல்றாரே தவிர வந்து கூட்டிக்கோங்கன்னு சொல்லலை அவ.
கவலைப்பட வேண்டாம்னு அனௌன்ஸ் பண்றா. நாங்க கவலைப்படாம இருப்போமா? உடனே வாங்க வாங்கோ, எங்க அனௌன்ஸ்மெண்ட் நடக்கிறதோ அந்த மைக் சவுண்டை நோக்கி போவோம்னா போயிட்டே இருந்தா ஏத்தா மாதிரி அந்த மாமியை வச்சுட்டு ஒருத்தர் நிற்கிறார். ஓ, உங்க டீம்ல தான் வந்தாளா? ஆமா, கவலையே படாதீங்க, நான் கவலைப்படாதான் தான் மைக்கில் சொன்னேனே, நீங்க எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தேன்? இல்லை இல்லை நான் கூட்டிட்டு போறேன். மாமி சாப்பிட்டேலாம்? பிரமாதமா சாப்பாடு. சரி, அவ எனக்கு தனியா டென்ட் போட்டு தந்திருக்கா தூங்குறதுக்கு, விரிப்புலாம் விரிச்சு கொடுத்தா. அந்த மாமிக்கு அந்த திண்டிலிருந்து வர்றதுக்கு பிடிக்கவே இல்லை. நான் நாளைக்கு வரேனேங்கிறா அந்த மாமி. இப்படிதான் தொலைஞ்சு போனவர்கள் கதை. அப்படி எல்லாரும் ஒரு குடும்பமா, ஒரு குடும்பமா தொலைஞ்சு போவோங்கிற கவலையே கிடையாது. அப்படியே தொலைஞ்சு போனாலும் ராஜ வாழ்க்கை வாழலாம். அவ திண்டில அவ்வளோ உபச்சாரம் பண்ணுவா. நம்ம திண்டிலே யாராவது வந்தாலும் இப்படி எங்க தெரியலையே, வாங்கோ இங்க படுத்துக்கோங்க, நம்மளோட சாப்பாடுங்கோ, நாளை காலையில திண்டி நம்பர்ல கொண்டு விட்டுருவோம், தொலைஞ்சே போக முடியாது. அப்படி சிஸ்டம் இது. மறுநாள் காலையில இந்த திண்டி நம்பர்ல கொண்டு வந்து விட்டுடுவா, ஜில் ஜில்னு வரலாம். அப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி தொலைஞ்சு போனா அடிக்கடி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். வா, போன வருஷம் வரும்போது தொலைஞ்சு போகும்போது இந்த திண்டியில் தான் இருந்தேன். அவளை பார்த்தவொடனே ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ணன், அவ எல்லாருக்கும் சந்தோஷமா போயிடும். அப்படி பரஸ்பரம் சந்தோஷத்தோட திண்டியில போவோம், எந்த பயமும் கிடையாது. ஒரு கால் சில நேரங்கள்ல அந்த திருடர்கள்லாம் கூட வருவா. அவன் எந்த எந்த ஜென்மால சுகிருத்து பண்ணான்னு தெரியல. நம்ம திண்டியில இதே மாதிரி வாரக்கரி யாத்திரையில சில திருடர்கள்லாம் வருவா. வந்து சும்மா சும்மா எனக்கு தெரியாது திருண்டு போவா. திருடு போனாலும் இவாளுக்கு திருடு பறி கொடுக்கறதுக்கு பெருசா ஒண்ணுமே இருக்காது. என்ன தர தாளம் சிப்பல்யா என்ன வீணையை திருண்டு போடுவான், பக்குவாதி திருண்டு போவான், அதுதான் பார்க்கணும். வேற என்ன இவாளுக்கு இருக்கும்? ஒன்றும் கிடையாது. இதுதான் சொத்து, கிரந்தம் வச்சிருப்பா. அதனால அவர்களுக்கு அங்கே ஒன்றும் வேலை கிடையாது. அதை பற்றி கவலையும் பட மாட்டான். ஏதாவது போயிடுத்துனால் கூட கவலைப்பட மாட்டான். அதை பற்றி கிளம்பி போயிட்டே இருப்பாள். அப்பேற்பட்ட ஒரு யாத்திரையை உலகம் பார்க்காத யாத்திரை இது. அந்த ஜனங்களுடைய மனோபாவத்தை கொடுத்து கூட்டுன்னு வரல, கொண்டு வந்து கொடுத்துடுவார். நீங்க வாரக்கரை யாத்திரைக்கு போனாலே இந்த மனோபாவம் தானா வரும். அதுதான் மாவுளுடைய சாமர்த்தியம். மாவுளுடைய சாமர்த்தியம் எப்படி தன்னுடைய பக்தர்களை எப்படி கூட்டின்னு போகணும்னு அவருக்கு தெரியும். ஒரு கால் ரொம்ப வெயில் அடிச்சாலும் இந்த துண்டை வச்சு இப்படி போட்டுப்பா, இப்படி போட்டுட்டு ஞானபா துக்காராம் ஞானபா துக்காராம் ஞானபா. செமையான வெயில் அடிச்சதுன்னா இப்படி நல்லா போட்டுன்றும். இப்படி போட்டுட்டு பக்கத்தில் உள்ளவனை பார்த்து இப்படி பாருங்க, ஞானபா துக்காராம், எப்பா பிரமாதம். அப்புறம் திடீர்னு நல்ல மழை வந்துடும், உடனே ஒரே ஜாலியாக போயிடும், எல்லாரும் நனைஞ்சுண்டு. அந்த மகாராஷ்டிராவுடைய மண் எப்படின்னா சகதி மண் ஆயிடும். அது பிளாக் சாயில். ஒரு மழை பெஞ்சா சகதியாக போயிடும். லுப்தலி நாந்தி லாகலி சமாதி.
இதுல போக போக எல்லாருக்கும் சமாதி அவஸ்தை கிடைக்கும். சமாதி அவஸ்தானா என்ன? மழை பெஞ்சா தெரியாது, வெயில் அடிச்சா தெரியாது, சுகம் தெரியாது, துக்கம் தெரியாது, லாபம் தெரியாது, நஷ்டம் தெரியாது. பின்ன என்ன தெரியும்னா பிரேமம் மாத்திரமே தெரியும். ஹிருதயத்தில் அப்பேற்பட்ட ஒரு ஆனந்தம் மாத்திரமே தெரியும் தான். அதுதான் சமாதினா. வாரக்கரி யாத்திரைகள்ல எல்லாரும் சமாதி அவஸ்தையிலேயே இருக்கா. அவளுக்கு வெயில்னா பெரிய விஷயம் இல்லை, மழை வந்தா சந்தோஷம், வெயில் வந்தாலும் சந்தோஷம். வெயில்ல காஞ்சுப்பா, மழை நனைஞ்சுப்பா. விருஷ்டிச்சி அசாவே கராந்து, விருஷ்டியவே வீடாக்கிப்பா, மழையவே வீடாக்கிப்பா. சீத்த வேடாவே உஷ்ண பாங்குராவே, வெக்கைய கட்டிப்பா, வெக்கையவே வேஷ்டியா கட்டிப்பா, குளிரவே சட்டையா போத்திப்பா, மழையவே வீடா வச்சுப்பா. இதெல்லாம் யாருடைய லட்சணம்னா அஷ்டாங்க யோகியுடைய லட்சணம். அஷ்டாங்க யோகி இப்படிதான் இருப்பார்களாம். காட்டுல வனவாசம் பண்ணிண்டு சாப்பாட்டுக்கு பிரதானம் கொடுக்காதபடியும் சரீரத்துக்கு பிரதானம் கொடுக்காதபடியும் மழையில நனைஞ்சுண்டு வெயில்ல காஞ்சுண்டு அவர் மாட்டும் தன்னுடைய சுக்கத்துல உட்கார்ந்துருப்பார்களே, அவருடைய சமாதி அவஸ்தைய வாரக்கரி யாத்திரை கொடுக்கறது. யாருக்கெல்லாம் கொடுக்கறது? மூட ஜன முட்டாளா இருக்கிறவாளுக்கும், நர நாரி புருஷாளுக்கும் ஸ்திரீகளுக்கும், லோகாரே மற்ற எல்லா ஜனங்களுக்கும், பண்டித ஞானி யோகி மகானுபாவ, பண்டிதர்கள் ஞானிகள் யோகி மகானுபாவர்கள் அவர்கள்லாம் எந்த நிலையை அடைஞ்சார்களோ அதே நிலைய அவர்களுக்கும் இவர்களுக்கும் சேர்த்து யாத்திரை ஒரே சமாதி அவஸ்தையை கொடுக்கிறது. ஏ கச்சி சித்த சாதகாரே, சித்தர்கள்னா ஞானத்தை அடைந்தவர்கள், சாதகர்கள்னா ஞானத்துக்கு முயற்சி பண்ணுபவர்கள். ஞானத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய சாதகர்களுக்கும் ஞானத்தை அடைஞ்ச சித்தர்களுக்கும் ஒரே விதமான சமாதியை கொடுக்கக்கூடிய ஒரு யாத்திரை உண்டானால் அது வாரக்கரி யாத்திரை. அந்த வாரக்கரி யாத்திரையில் அப்பேற்பட்ட ஸ்திதி கிடைக்கும் அவளுக்கு. அது பிரயத்தனம் பண்ணி இல்லை, சகஜமா இருக்கு. பாருங்க, நமக்கு ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா, நம்ம வீட்டில் கரண்ட் பண்ணோடனே ஓ போயிடுத்தேன்னு தோணும். எல்லார் வீட்லேயும் போயிடுத்துன்னா அப்பான்னு தோணும். கரெக்டா? எல்லாருக்கும் துக்கம்னா அது நமக்கு துக்கமா தெரியாது. எல்லாருக்கும் அதுதானே, நமக்கு மாத்திரம் என்ன ஸ்பெஷலா அப்படின்னு தோணும் இல்லையா? அது போல வாரக்கரி யாத்திரைகளுக்கு எல்லாரும் எப்படி இருப்பாலும் அப்படிதான் நம்மளும் இருப்போம். அது பெரிய துக்கமா தோணாது. அது சகஜமா எடுத்துப்போம். அந்த ஸ்திதியில நாம் எப்படி மனோபாவத்தோட இருக்கணுங்கிறத, வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிறத வார்க்கரி யாத்திரை கற்பிச்சு கொடுக்கு.
ஒரு தண்ணீர்னா எவ்வளவு ரத்னம், செலவழிக்கிறது எவ்வளவு செலவழிக்கணும். நம்ம வீட்டில் எப்படி செலவழிப்போமோ தெரியாது. ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு 10 பக்கெட் தண்ணி செலவழிப்போம். அங்கே ஒரு பக்கெட்டில் தோச்சி காய வச்சு குளிச்சுட்டும் மிச்சத்தை வேற கொண்டு வரணும்னா எப்படி குளிக்கணும்? இந்த தண்ணீரை அப்படி பழகணும். தூக்கமும் மித்தமான தூக்கம்தான். ஒரு 10 மணிக்கு தூங்கினோம்னா காலையில் 3:30 மணி 4 மணிக்கு எந்தின்றணும். இப்படி தான் தூங்கணும்னா வாரக்கரி யாத்திரை கற்றுக் கொடுக்கறது. எல்லாம் மித்தமாக கற்றுக் கொடுத்து யோக சாதனையில் நம்மளை பழக்க வச்சு கடைசியில் ஞானத்தையே கொடுக்குற யாத்திரை வாரக்கரி யாத்திரை. இப்படியாக எல்லாரும் வருவா. பக்தர்களுடைய குணத்தை நிறைய சொல்லியிருக்கார் பகவத்கீதையில. அனபேக்ஷா சுதிர் தக்ஷா உதாசீனோ கதவ்யதா சர்வாரம்ப பரித்யாகி யோ மத் பக்தா சமிப்பிரியா அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரः கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்காரः சமதுக்க சுகக்ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மய்யர்ப்பித மனோபுத்திஹ யோ மத்பக்த சமிப்பிரியः யஸ்மான்னோ த்விஜதே லோகः லோகான்னோ த்விஜதே ச யः ஹர்ஷாமர்ஷ பயோத்வேகைஹ முக்தோ யஸ் சமே பிரியஹ. இப்படின்னு எத்தனையோ பக்த லட்சணங்களை பகவத்கீதையில பகவான் பக்தி யோகத்துல சொல்றார். அந்த லட்சணங்களை எதை சொன்னாரோ அது சகஜமாக வார்க்கரி யாத்திரையில கிடைக்கும். எதுவுமே எக்ஸ்பெக்டடே இல்லை, அனபேக்ஷா. காலையில் 5 மணிக்கு டீ வரணுங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராமல் போகும். இன்னைக்கு வெயில் அடிக்குமா மழை பெய்யுமா யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு எத்தனை நேரம் ட்ராவல் பண்ணணும், எத்தனை டிஸ்டன்ஸ் இருக்குது அடுத்த முக்காமுக்குன்னு யாரும் யார்ட்டையும் சொல்லவே மாட்டா. அடுத்த இங்கேருந்து அடுத்த முக்காம் எத்தனை கிலோமீட்டர் நான் யார்ட்டையா கேட்டா, பக்கம்தான், கிலோமீட்டரே வாயிலிருந்து வராது, பக்கம்தான். அதெல்லாம் நமக்கு கணிக்க முடியாது. சொன்னானா மறண்டு போயிடுவோம், சொன்னானா அரண்டு போயிடும், சொல்லவே மாட்டோம். பக்கம்தான் பக்கம்தானே கூட்டு போயிடுவா, அது பக்கமாகவே போயிடும். எதுவும் எதிர்பார்ப்பு கிடையாது. எத்தனை நடக்கணும் அது பிளானிங்கும் கிடையாது. எது அன்னைக்கு நடக்கிறதோ அன்னைய நாள் அன்னைக்கு. இதெல்லாம் எதை வச்சுனா மாவுளி எப்படி கூட்டின்னு போறாரோ அப்படி. முதல் நாளைக்கு முதல் தடவை வாரக்கரி யாத்திரை வரவா என்கிட்ட நிறைய ஃபோன் பண்ணி கேட்பா, நான் என்னெல்லாம் பேக் பண்ணிக்கணும், என்னெல்லாம் தேவைப்படும், அது வேணுமா இது வேணுமா, இப்படி நடக்கணுமா, ஷூஸ் போட்டுக்கலாமா, சாண்டல்ஸ் போட்டுக்கலாமா, எது பெட்டராக இருக்கும், ஷார்ட்ஸ் போட்டுக்கலாமா, பேண்ட்டு போட்டுக்கலாமா, தோத்திரம் கட்டுக்கலாமா, சல்வார் போட்டுக்கலாமா, சாரி ஓகேயா, வெட் வைப்ஸுக்கு ஓகேயா, பவுடர் கொண்டு வரணுமா, தண்ணீர் இருக்காதும்பாலே நம்ம ஏதாவது கேனுக்கு ஏதாவது கொண்டு வரணுமா, குடிக்க தண்ணி கரெக்டாக கிடைக்குமா, எவ்வளவு டவுட்டு.
எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நீங்கள் வரும்படி வாங்கோ, மாவுளி உங்களை கூட்டின்னு போவார். உங்களுக்கு எதெல்லாம் தோன்றதோ எடுத்து வச்சுக்கோங்கோ, ஆனால் ஒன்றும் உபயோகமாக போகிறது கிடையாது. மாவுளி என்ன நினைக்கிறாரோ அப்படி நடத்தின்னு போவார். எதுவும் பிரச்சனை இல்லை, தானாக வாங்க, எல்லாம் தானாக நடக்கும், தானாக நடக்கும், தானாக கிடைக்கும். ஐயோ மழை பெய்யும்னாலே கொடை கொண்டு வரலையே, கவலைப்படாது. அப்படியே ஒரு பிளாஸ்டிக் ஷீட் ஒருத்தன் வித்துருப்பான், 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா. அதை வாங்கி இப்படி மேலே போட்டுனா ரெயின் கோட் ஆச்சு, கீழே போட்டுனா பெட்ஷீட் ஆச்சு. ஆச்சா, எவ்வளவு சிம்பிளான லைஃபை எவ்வளவு காம்ப்ளிகேட்டட் பண்ண. கொடையை பெட்ஷீட்டாக யூஸ் பண்ண முடியுமா? ஆனால் அவன் போடுற ஷீட்டை பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், ஷீட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவு ரொம்ப சகஜமாக நடக்கும். இதெல்லாம் எதை தெரிவிக்கிறதுனா, வாழ்க்கைங்கிற ஒரு யாத்திரையில நீ ரொம்ப கவலைப்படாதேன்னு சொல்ற. நம்ம வாழ்க்கை யாத்திரையில ரொம்ப பிளான் பண்ணாத, ரொம்ப கவலைப்படாத, சகஜமா வா, பாண்டுரங்கன் கூட்டின்னு போற அழகை மாத்திரம் பார்த்துட்டே போ. நம்ம பிளான் பண்ணி என்ன நடந்தது இத்தனை நாளா? ஏதோ பிளான் பண்ணோம், ஆனால் என்னவோ வந்து முடியும். ஏன் அப்படி முடியறதுன்னா அவன் ஒரு பிளான் வச்சிருப்பான், அப்படி தான் வந்து முடியும். நீ ஏன் தேவையில்லாமல் பிளான் போட்டு போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க டயத்தை? மாலியே ஜேவுத்தே நிலே தேவுத்தி நிவாந்த சீக்கேலே. எப்படி தோட்டக்காரன் தண்ணி பாய்ச்சுறானோ அப்படி தண்ணீர் தானாக போகும். தண்ணீருக்கு ஒன்றும் கவலை இல்லை, எந்த மரத்துக்கு பாயணும்னு. தண்ணீருக்கு கவலையா எந்த மரத்துக்கு பாயணும்னு? அது தோட்டக்காரன் கவலைப்பட்டு போகிறான். தண்ணீர் எப்படி வரும்னா ஜாலியாக சந்தோஷமாக ஓடி வரும். அது போல் வாழ்க்கையில் சந்தோஷமாக போகும். நடக்கிறத பார்த்துட்டே இரு, நடக்கிறத அனுபவி, அந்தந்த இடத்துக்கு அந்தந்த இடத்துக்கு எது தேவையோ அதன்படி நடந்துக்கும். அப்படின்னா இந்த யாத்திரை போயின்னு இருக்கோம். இந்த யாத்திரையில அங்கங்கே சத்சங்கம் நடக்கும். நித்தியமும் காலையில மாவுளிக்கு காக்கடா ஆர்த்தி, காலையில 4 மணிக்கு. அங்கே மாவுளியோட டென்ட் இருக்கும் இல்லையா, அதை சுற்றி வர மற்றவாளும் டென்ட்டு போட்டுருப்பா. மாவுளி சுற்றி வர டென்ட்டு போடணும். அத்தனை பக்தாலும் சேர்ந்து காலையில் 4 மணிக்கு இப்படி வீணை வச்சுண்டு ஒரு மைக் இருக்கும். இந்த மைக், அது மைக்குன்னு பேர். ஒரு பூந்தொட்டி இருக்கு இல்லையா, ஃப்ளவர் பாட்டு, அதில் இவ்வளோ மண் போட்டு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு குச்சியை வச்சு அந்த குச்சியில் மைக்கை கட்டி விட்டுருப்பா. ஒரு மைக்கு தான் இருக்கும். அந்த மைக்கில் பாடுவா. அந்த மைக்கில் பாடுறது எல்லாருக்கும் கேட்கும். 10 பேர் பாடினாலும் கேட்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக வச்சுருப்பான். யாரும் பேச மாட்டாங்கன்னா என்ன பாடுறாங்கிறது கேட்காது. அப்படி காக்கடா ஆர்த்தி நடக்கும். ஜிலு ஜிலுன்னு எல்லாரும் நின்றுண்டே காக்கடா ஆர்த்தி பண்ணுவா. 4 மணிக்கு நிற்க ஆரம்பிச்சிருவா காக்கடா வீணை எடுத்துட்டு. மாவளிக்கு காக்கடா ஆரத்தி அபிஷேகம்லாம் முடிகிற வரைக்கும் பஜன் பண்ணிகிட்டே இருப்பா. காக்கடா ஆரத்தி முடிஞ்ச மாத்திரத்தில் 1 மணி நேரம் தான். அதுக்குள்ளே அவ பேக்கேஜ்லாம் பண்ணி லாரியில் ஏற்றிட்டு ரெடியாக உக்காண்டிருப்பா. சங்கநாதம் அடிக்கும். அதுக்கப்புறம் அந்த டண்டோரா போகும், கிளம்பிடுவா. கரெக்டாக 6 மணிக்கு கிளம்பிடுவா. 6, 6:30க்கு கிளம்பிடுவார் மாவுளி.
அப்படியே போயிட்டு 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாவுளி ரெஸ்ட் எடுத்துப்பார். மாவுளி எதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறாருன்னா, அந்தந்த கிராம ஜனங்கள் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு அரை மணி நேரம் கொடுப்பார் மாவுளி. அங்கங்கே ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரம் கொடுப்பார் அந்தந்த கிராமத்துக்காரா வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு. அதுக்காக வேண்டி ஒரு மண்டபத்தில் ஏழை பண்ணுவாள். மண்டபப்படியும்பா இல்லையா நம்ம ஊரில், அதே மாதிரி அங்கங்கே கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு மண்டபப்படி இருக்கும். அங்கே போய் மாவுளி விசிராமம் பண்ணும்போது இவாளும் எல்லாரும் உட்காந்துப்பா. அப்புறம் திருப்பி எந்திருப்பார். அடுத்த விசாவா லஞ்சு, மொத்தம் 4 விசாவா. முதல் விசாவா காக்கடா முடிஞ்ச உடனே, அப்புறம் கிளம்பின உடனே செகண்டு ஃபஸ்ட்டு விசாவா அந்த இது மாவுளி மண்டபப்படிக்கு போயிடுவார். அடுத்தது லஞ்சு, அதுக்கப்புறம் இன்னொரு விசாவா, கடைசியாக முக்காம். இப்படி 4 தடவை தான் கிளம்புவார், உட்காருவார், திருப்பி கிளம்புவார், சாப்பிட உட்காருவார், திருப்பி கிளம்புவார், இன்னொரு கிராமத்தில் உட்காருவார், இன்னொரு திருப்பி கிளம்புவார், டென்ட்டுக்கு போயிடுவார். இப்படி டெய்லி இந்த 4 தடவை. இவர் எப்பெல்லாம் உட்காருவாரோ அப்பெல்லாம் ஜனங்களும் உட்காரும், எப்பெல்லாம் கிளம்புவா அப்போ ஜனங்களும் கிளம்பும். மாவுளி டென்ட்டுக்கு போகும்போது அத்தனை ஜனங்களும், இத்தனை ஜனங்கள் இருக்காளே, அத்தனை ஜனங்களும் அந்த மாவுளியை சுற்றி பஜனை பண்ணிட்டு இருப்பா. மாவுளிக்கு ஆரத்தி பண்ணாமல் எல்லாரும் வெல்ல மாட்டா. மாவுளி ஆரத்திக்கு போகும்போது ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இத்தனை பேருக்கும் மாவுளி குறை என்னன்னு கேட்காம தான் ஆரத்தி எடுத்துக்க மாட்டார். அந்தந்த திண்டியில இருக்கக்கூடிய கேப்டன் இருப்பார் இல்லையா, அவரை மாலக்குன்னு சொல்லுவா. அந்த மாலக்கு எல்லாரும் அந்த திண்டியோட பஜனை பண்ணிட்டு இருப்பா. அந்த மாவுளியுடைய சோப்தார், அவர் பாதுகாவலர் இருக்காரு. மாவுளி வந்து அந்த பாதுகை வந்து பல்லக்கு வந்து அந்த மேடையில் உட்கார்ந்த உடனே ஒரு சோப்பு அந்த வெள்ளி தண்டத்தை எடுத்துன்னு ஓ அப்படி கத்துவார். இந்த வெள்ளி தண்டத்தை எடுத்துட்டு அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் எதுக்காக வேண்டி கத்துறாருன்னா, யாருக்காவது குறை கேட்கறதுக்காக வேண்டி கத்துறார். ஓன்னு யாருக்காவது குறை இருந்தா சொல்லலாம். நம்ம ஊர்ல எப்படி குறை சொல்லுவா? யா வா வா வான்னு ஆச்சு ஊச்சுன்னு சொல்லுவா. அங்கே அப்படி கிடையாது. குறை இருக்கான்னு கேட்ட உடனே குறை இல்லாதவாலாம் வெறும்னு இருப்பா, சத்தம் போடாமல் இருப்பா. குறை இருக்கிறவா பஜனையை நிப்பாட்ட மாட்டா. அவ மாட்டும் ஞானோபா துக்காராம் ஞானோபா துக்காராம் ஞானோபா துக்காராம் பாடிட்டே இருப்பா. அப்போ அவ பஜனை நிப்பாட்டலன்னா அவளுக்கு குறை இருக்குன்னு அர்த்தம். இவர் பஜனை நடக்கிற இடத்துக்கு போவார். அந்த சோப்தார் வந்த உடனே எல்லாரும் கோச்சி பூச்சின்னு வரக்கூடாது. அதுல கேப்டன் ஒருத்தர் இருப்பார். அவர் மாத்திரம் வந்து அந்த சோப்தார்கிட்ட தங்களுடைய குறைய சொல்லணும். மற்றவ என்ன செய்யணும்னா பஜனை பண்ணிட்டு இருக்கணும். என்ன டிசிப்ளின் பாருங்க. குறை சொல்றது கூட அழகு அங்க.
அந்த கேப்டன் மாத்திரம் வந்து அவர்கிட்ட, எங்கள் டென்ட்டு என்றைக்குமே அங்கே தான் போடுவோம், இங்கே வேற யாரோ டென்ட்டு போட்டுன்ட்டா, எங்களுக்கு 10 டென்ட் போடுற இடம் உண்டு, எங்களுக்கு இப்போ 5 டென்ட் தான் போட இடம் இருக்குது, வேறு 5 டென்ட்டுக்கு இடம் இல்லை. இல்லைன்னா மத்தியான சாப்பாடுக்கு எங்களுக்கு எந்த இடம் உண்டோ அந்த இடத்துல வேற யாரோ இருக்கா, நாங்கள் வேற எங்கேயோ போக சொல்கிறா, எதையாவது சொல்லணும், அவள் குறை இருக்கும். உடனே அந்த நேரத்திலேயே அந்த குறையை தீர்த்து வச்சிடுவார். நீங்கள் என்ன நம்ம திண்டி, உங்கள் திண்டிக்கு அங்கே தானே இடம், அந்த உங்களுக்கு 5 ஏக்கர் இடம் உண்டே, அந்த இடம் இருக்கா இல்லையா? இல்லையே, இப்போ 3 ஏக்கர் தானே இருக்குது, எங்களுக்கு டென்ட்டு போட முடியல. அப்படியே அந்த ஏக்கரில் யார் இருக்கா? உடனே கூப்பிடு, உடனே தீர்மானம் பண்ணி இவளோட 5 ஏக்கரை நீ விட்டு கொடுத்துடணும், நீ எங்கே இருந்தியோ அங்கே போ. உடனே தீர்மானம் பண்ணிட்டு அதை உடனே சால்வ் பண்ணிட்டு அப்புறம் தான் மாவுளி ஆரத்தி ஏற்றுப்பார். அதுக்கப்புறம் மாவுளிக்கு ஆரத்தி பண்ணுவா. ஆரத்தி ஆரத்தி ஞான ராஜா எல்லாரும் பாடி முடிச்சு ஆரத்தி எடுத்ததுக்கப்புறம் அவ டென்ட்ல போய் தூங்கலாம். டென்ட்டுக்கு போன உடனே நிறைய டென்ட்ல என்ன நடக்கும் தெரியுமா? பிரவச்சனம் நடக்கும். இத்தனை நேரம் பஜனை பண்ணிட்டு வந்திருக்கோம். அப்பான காலை பிடிச்சுன்னு உட்காரும் போது ஆ பிரவச்சன் அப்படிம்பா. ஆஹா பிரவச்சன், எல்லாரும் பிரவச்சனத்துக்கு வந்து உட்காந்துருவா. சில டென்ட்டுகளில் ஞானேஸ்வரி பிரவச்சனம் நடக்கும். நம்ம டென்ட்டில் என்ன நடக்கும்? ஏதாவது சரித்திர வர்க்கம் சரித்திரமா சொல்லுவோம், சரித்திரம் சொல்லுவோம். இதே மாதிரி ஏதாவது ஒன்று கதை ஏக்நாத் மகாராஜுடைய சரித்திரம் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். முன்னாடி ஆத்மானுபவம் அமிர்தானுபவம் சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி ஞானேஸ்வரி சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி சிரஞ்சீவி பதி சொன்னோம். இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு யாத்திரையிலையும் ஒவ்வொரு கிரந்தத்தை பிரவச்சனம் பண்ணுற வழக்கம் உண்டு. சாயந்தரமானா பிரவச்சனம் இருக்கும். பிரவச்சனம் முடிஞ்சிட்டு சாப்பாடு சாப்பிட்டு தூக்கம். மறுநாளைக்கு எப்போ வரணுங்கிறத ஆரத்திலையும் அனௌன்ஸ் பண்ணுவார். உதயாசகாளி சாவாஸ்தா திண்டி நிக்னாரா ஏ அப்படி சொல்லிடுவார். நாளைக்கு காலையில் 6 மணிக்கு திண்டி போயிடும் அப்படி. அதை மாத்திரம் எல்லாரும் நல்லா கேட்டுக்கணும். 6னா 6 நேரம் 6 நேரம் எல்லாரும் டிஸ்கஸ். 6 தான் சொன்னார், 6 6 ஓகே 6க்கு வந்துடும், ரைட் ஓகே அப்படின்னு இருக்கும். ரொம்ப ஆச்சரியமான யாத்திரை. இதுல இந்த யாத்திரை வந்து தேகத்துக்கு தண்டனை கொடுக்குற யாத்திரை இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சில நேரங்கள்ல ஸ்ரத்தையினால நம்ம பண்றது நம்மளுடைய ஸ்ரத்தையை குறிக்கலாம். ஆனா அதே மாதிரிதான் நீயும் பண்ணும் சொன்னா அவனுக்கு தண்டனையா கூட போகலாம். உண்டா இல்லையா? நம்ம ஸ்ரத்தையினால பண்ணக்கூடிய விஷயத்த இன்னொருத்துக்கு எனக்கு இம்போஸ் பண்ணினா அவனுக்கு தண்டனையா போயிடும். அது இந்த யாத்திரையில அப்படி எந்த தண்டனையும் கிடையாது. யாரும் செருப்பு போட்டுன்னு நடக்கலாம், செருப்பு போடாமையும் நடக்கலாம். விரதம் இருந்தா நடக்கணுங்கிறது இல்லை, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நடக்கலாம். இத்தனை நாள் 40 நாள் விரதம் இருந்தா தான் நடக்கணுங்கிறது இல்லை, எப்போனாலும் நடக்கலாம். மற்ற சில தர்மங்கள்ல மாலை போட்டுப்போம் இல்லையா, அது எதை குறிக்கிறது? 40 நாள் மாலை போட்டு கொண்டு அந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும்னா சபரிமலை யாத்திரையெல்லாம் அவள் செய்கிறாள், ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுவாள். 48 நாள் விரதம் இருந்து போவாள். ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும். அந்த ஒரு மண்டலம் ஏன் சொல்லியிருக்கணும்னா, எதை ஒரு மண்டலம் பண்றையோ அது உனக்கு நிரந்தரமாகும். காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திருக்கிறதுனா 48 நாள் கண்டினியூஸாக எந்திரண்டே ஆனால் 49 நாள் தானாக அந்த டயத்தில் முழிப்பு வரும். அதை உனக்கு லைஃப்பில் செட் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் விரதமே வச்சா. இவன் என்ன செய்யறான் தெரியுமா? 48 நாள் விரதம் இருந்து 49வது நாள் அவன் வந்து காலையில் 5 மணிக்கு முழிப்பு வந்தாலும் ஐயோ விரதம் இல்லையே, இப்போ நன்னா தூங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வராத தூக்கத்தை வர வழிச்சு அந்த விரதத்தை பங்கம் பண்ணணும் அப்படிங்கிறது அவனுடைய விரதமா இருக்கு இப்போ.